தூத்துக்குடி மாவட்டத்தில் வாழை விவசாயம் முக்கிய விவசாயமாகும். இங்கு சுமார் முப்பது ஆயிரம் ஏக்கருக்கு மேல் வாழை விவசாயம் நடைபெற்று வருகிறது. தற்போது தூத்துக்குடி காமராஜர் காய்கறி சந்தைக்கு விற்பனைக்காக வாழை இலைகள் திருச்செந்தூர், கோரப்பள்ளம், ஆத்தூர், முக்காணி சாலை உள்ளிட்ட பகுதியிலிருந்து அதிகளவு வர துவங்கியுள்ளது. மேலும் சென்னை, திருப்பூர், கேரள மாநிலம் பாலக்காடு ஆகிய பகுதிகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் கோவில் திருவிழாக்கள் நடப்பதாலும் கிறிஸ்தவ தேவாலயங்களில் அசன பண்டிகை திருவிழா நடப்பதாலும் சுப முகூர்த்த தினங்கள் தொடர்ச்சியாக வருவதாலும் வாழை இலை விலை கடுமையாக உயர்ந்து காணப்படுகிறது. வழக்கமாக ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படும் கதலி தார்வாழை இலை கட்டு தற்போது இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயில் இருந்து மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோன்று நாட்டு தார்வாழை இலை கட்டு ஒன்று ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்பனையாகிறது. இதன் காரணமாக வாழை இலை வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.